மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரல் 19 துவங்கு நாடு முழுவதும் 7 கட்டங்களில் நடைபெற்று வருகிறது. இன்று ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. ஜூன் 1 தேர்தல் நிறைவடைய ஜூன் 4 தேர்தலின் முடிவுகள் வெளியாகிறது. வட மாநிலங்களில் இந்த ஆறாவது கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. தலைநகர் டெல்லியின் 7 தொகுதிகள், ஹரியானாவின் 10 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று நடந்து வருகிறது. ஆறாவது கட்ட வாக்குப்பதிவில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அவ்வப்போது பேசிய அவர், என்னுடைய தந்தை, மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வந்து வாக்கு செலுத்தினேன். என்னுடைய தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவரால் வர முடியவில்லை. சர்வாதிகாரம், வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கத்துக்கு எதிராக வாக்களித்து இருக்கிறேன். நீங்களும் சென்று வாக்கை செலுத்துங்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து இந்தியாவையும் இந்தியாவின் வளர்ச்சியையும் பிரதமர் மோடியின் செயல்பாட்டையும் பாராட்டி பாகிஸ்தான் அமைச்சர்களும் தொழிலதிபர்களும் பேசி வருகிறார்கள். இந்நிலையில் பாகிஸ்தான் நாட்டை இதற்கு முன்பு ஆட்சி செய்த பிரதமர் இம்ரான்கானின் ஆட்சியின்போது அமைச்சராக இருந்த பவத் உசைன் அவரது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த பதிவில் கெஜ்ரிவால் பேசியதை மறைமுகமாக விமர்சிக்கும் வகையில் வெறுப்பு மற்றும் பயங்கரவாதம் ஆகிய சக்திகளை அமைதி மற்றும் நல்லிணக்கம் ஆகியவை வீழ்த்தட்டும் என குறிப்பிட்டு இருந்தார். இந்நிலையில் இதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் பதிலளித்து பதிவை பகிர்ந்தார். அதில், சவுத்ரி அவர்களே, எங்களுடைய விவகாரங்களை கையாள்வதற்கு நானும் என்னுடைய நாட்டு மக்களும் முழு அளவில் திறன் படைத்தவர்களாக இருக்கிறோம். உங்களுடைய ட்வீட் பதிவு தேவையற்றது. பாகிஸ்தானில் இப்போதுள்ள நிலைமையோ மிக மோசம். நீங்கள் உங்களுடைய நாட்டை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் நடைபெறும் தேர்தல் எங்களுடைய உள்நாட்டு விவகாரம். பயங்கரவாதத்திற்கு பெரிய அளவில் ஆதரவு அளித்து வருபவர்களின் தலையீட்டை இந்தியா சகித்துக் கொள்ளாது என பதிலடி கொடுத்து இருக்கிறார்.